அனைவருக்கும் எனப்பால் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக ஆதி சங்கரால் குதிர் செய்யப்பட்ட காஞ்சி காமரடி மூலாநாயக்க விதேஷ்டர் சந்திரசேகர சரஸ்வதி சாமி வராபுரி அவருடைய அனுப்பிற்காலே இன்றைக்கு நடைபெற்ற நாங்கள் கண்டுகிழமை மகிழ்ச்சி செய்கிறோம் காஞ்சி காமாட்சி அம்மனுடைய அருளையும் நாங்கள் பெற்றிருக்கிறோம் இந்த நினைவுகளில் கலந்து கொண்டதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் ஒரு சிறந்த நடிகருக்கு மத்திய அரசாங்கம் விருது வழங்கியிருப்பது நடிகர் அஜித்துக்கு மட்டுமல்ல இன்னும் அவரோடு சேர்ந்த நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நான்கு பேர்களுக்கு பத்ம விருது வழங்கப்பட்டிருக்கிறது சப்பட்டை நமது கிராம கலைகள் இதற்கெல்லாம் மத்திய அரசுடைய விருது வழங்கியிருக்கிறது எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சி சுதந்திர போராட்டத்திற்கு தியாகிகளாக இருந்தாலும் சரி சிறந்த நாட்டிற்கு சேவை செய்ய சிறந்தவர்களாக இருந்தாலும் சரி கலைகளில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தாலும் சரி அவர்களை இந்த நாட்டுக்கு அறிமுகப்படுத்தி கௌரவப்படுத்துவதில் பாரத நரேந்திர மோடி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியும் எதுக்குமே தயங்கியதில்லை ஏழாவது முறையாக திமுக ஆட்சியில் வரும் சொல்லிட்டு நேற்று ஸ்டாலின் சொன்னார் வந்து வரப்போகுது நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க காலையில் அம்பாளுடைய அணுக்கிரத்தில் சொல்கிறேன் காஞ்சி காமாட்சி உடைய அருளாலே திமுக ஆட்சி விரைவில் அகற்றப்பட்டேன் ஆனால் இந்த கள்ளக்குறிச்சியில் மதுபான விருந்து வந்து இளைஞர் நீ கூட்டத்தில் மதுபான விருந்தலை கூட்டம் இதுக்கு எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி அந்த இளைஞர் நிர்வாகி சொல்லிருக்கேன் பார்த்து அதுதான் திராவிட மாடல் ஆட்சி அண்ணா நாங்கள் தேர்தல் பணிகளே ஆரம்பித்து வெகு நாட்கள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சாதின்னு சொல்லியிருக்கார் நீங்க பணிகளை ஆரம்பித்து எவ்வளவு நாள் ஆயிடுச்சு தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இது தேர்தல் இன்னும் ஒரு வருஷம் இருக்கு அவர் வேணா ஆரம்பிச்சிருக்கலாம் தேர்தல் வரும்போது தேர்தல் பணி ஆரம்பிக்கிறதும் மக்கள் யார் வர வேண்டும் என்று தீர்மானம் பண்ணுவதும் மக்கள் தான் தீர்மானிக்கணும் தவிர அவர்கள் தேர்தல் வேலையை ஆரம்பிக்க ஆரம்பிச்சதுனால ஒன்றும் ஒன்று நடைமுறைக்கு இருக்க போறது தமிழக வெற்றி கழகத்தோட இந்த கூட்டணி வந்து பேச்சுவார்த்தை நடைபெறுது பாஜக கூட மாதிரி ஒரு அரசியல் நீங்க சொல்ற அரசியல் புரட்சல் எனக்கு தெரியல நான் நேற்று தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களையும் பார்த்துட்டு நேரே அம்பாவை பார்க்க வந்திருக்கிறேன் இப்போ உங்களை பார்க்குறேன் நாளைக்கு கோட்டையில் நம்ம எல்லாரும் பார்ப்போம்